ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாருமே நல்லபடியாக இருக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு hair pack போட போகிறேன். அதை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஹேருக்கு வந்து நான் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை ஒரு பேக் மாதிரி போட்டு குளிப்பேன். அப்போ தான் வந்து இந்த முடி வந்து ஷைனிங்காக இருக்கும், நல்லா வளரும். இது நிறைய பெரிய முடியாக இருந்துச்சு, நான் கொஞ்சம் கட் பண்ணிட்டேன். நான் இவ்வளோ நீளம் நம்மளுக்கு தேவைப்படலை அப்படிங்கிறதுக்காக நான் வந்து கட் பண்ணிட்டேன். கட் பண்ணல கட் பண்ணலனாக்கா ஃபுல்லாக வளர்ந்து போயிடும். நான் கட் பண்ணி கட் பண்ணி அதை நான் ஷார்ட்டாக வச்சுருக்கேன், சும்மா கிளிப்பு போடுற மாதிரி, போனி டைல் போடுற மாதிரி. என்னோடய ஹேரை பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காமிக்கிற பாருங்க. நல்லா இருக்கா? நல்லா அடர்த்தியாக நிறைய இருக்கும் முடி. அப்படி பிடிக்கும்போது நல்லா திக்காக அப்படி வரும் பாருங்க, எப்படி அழகாக அப்படி வருது பாருங்க. இந்த மாதிரி இருக்கும். ஒவ்வொரு முடியுமே மெல்லிசாக இருக்காது, நல்லா திக்காக இருக்கும். அப்படி கம்பி மாதிரி இருக்கும் முடி. இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கணும் முடி, அப்போ தான் கொட்டாது, உடையாது, வளரும். நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா மெல்லிசாக இருக்கும் முடி, வந்து மெல்லிசாக இருக்கும். அப்புறம் வந்து சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு செம்பட்டை முடின்னு சொல்லுவாங்கள்ல, ஒரு மாதிரி கலராக வந்துடும். நல்லா மருதாணி போட்ட மாதிரி, நான் கூட ஹென்னா போடுவேன், அந்த கலரில் இருக்கும். இங்கெல்லாம் நார்மலாகவே அவங்களுக்கு இருக்கும். அப்புறம் அந்த முடி வந்து இந்த நுனியெல்லாம் வெடிச்சு போயிடும். இந்த மாதிரி வெடிச்சிச்சுனாக்கா வளராது. அப்பப்போ என்ன பண்ணணும், அதை லைட்டாக ட்ரிம் பண்ணி விட்டுறணும். நான் சொன்ன மாதிரி இந்த பேக் போடணும். இந்த பேக் போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த முடியெல்லாம் ஷைனிங்காக இருக்கும், சூப்பராக இருக்கும் எனக்கு. அந்த பேக் போட்டு போட்டு தான் நான் வந்து முடியை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுப்பேன். அது போடுறதால தான் திக்காக இருக்குது. அதை போடுறத நிறுத்தணும் அப்படின்னாக்கா இந்த முடியெல்லாம் மெல்லிசாக போயிடும். குளிக்கும்போது பாத்ரூம்லேயே நிறைய முடியெல்லாம் அப்படி கலந்து கலந்து தண்ணி பட்ட உடனேவே கலட்டிட்டு போயிடும் முடியெல்லாம் அப்படி தண்ணியோட. அது மாதிரி உதிர்ந்துடும், நிறைய உதிர்ந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளோ திக்னஸ் வராது. சூப்பராக இருக்கு பாருங்க. இது இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னா இந்த பேக் போடுங்க. மாதத்தில் ரெண்டு தடவை போட்டாலே போதும். உங்களுக்கு வளர்ச்சியே இல்லை, ரொம்ப நாளாக முடி வளரவே இல்லை, அப்படியே இருக்குது அப்படின்னா கூட இந்த பேக் போடும்போது நல்லா சூப்பராக வளர்ந்துரும். அது மாதிரி நல்லா கருகருன்னு இருக்கும் முடி, ஷைனிங்காக இருக்கும். இந்த மாதிரி ஷைனிங்காக இருக்கும், சூப்பராக இருக்கும். சூப்பராக இந்த மாதிரி நல்லா ஷைனிங்காக அப்படி அழகாக வரும், நல்லாயிருக்கும். அப்படி சூப்பராக இருக்கா? இந்த மாதிரி இருக்கணும். மெல்லிசாவும் இருக்கக்கூடாது, அது மாதிரி செமட்டை கலர்லேயும் இருக்கக்கூடாது. முடி வந்து ஸ்ப்ளிட் ஆகி ஸ்ப்ளிட் ஆகி இருக்கும் பார்த்தீங்களா, அப்படி வெடிச்சு வெடிச்சு இருக்கும். அந்த வெடிப்பு எல்லாமே இந்த பேக் போடும்போது சரியாயிட்டு ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்துடும். டேண்ட்ரஃபும் சுத்தமாக போயிடும். நம்மளுக்கு தலை குளிர்ச்சி ஆகிடும், கண்ணும் சில்லுன்னு இருக்கும். தலை குளிர்ச்சி அடைஞ்சிட்டாலே நம்மளுக்கு வந்து முடி வளர்ச்சி நல்லாயிருக்கும். அது மாதிரி நிறைய வெளியிலலாம் போயிட்டு போயிட்டு வர்றதால நிறைய தூசியால் நம்மளுக்கு நிறைய dandruff வரும். அதுவும் இந்த பேக்கால் போயிடும். இதுக்கு என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்ட்டு இப்போ நான் காமிக்கிறேன். சூப்பராக இருக்கும் இந்த பேக்கு. இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். அது மாதிரியே போட்டு குளிங்க, நல்லா சூப்பராக முடி வளரும். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து வெந்தயம் ஊற வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் தான் ஊற வச்சுருக்கேன். இது கூட இன்னொன்று முக்கியமான பொருள் எதுன்னா தேங்காய். இதுதான் முக்கியமானது. இதை வெறுமனே தேங்காய் கூட எல்லாமே போட்டு அரைச்சோன்னா நம்ம முடியல நிற்காது. அதனால் நான் வெந்தயத்தோட சேர்த்து அரைக்கிறேன். இதை தனியாக அரைச்சி போட்டாலுமே சூப்பராக இருக்கும். வெறும் தேங்காய் பால் போட்டு பாருங்கள், அப்படி ஷைனிங்காக இருக்கும், முடியே சூப்பராக இருக்கும் அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா. இப்போது வெந்தயம் வந்து ரெண்டு ஸ்பூன் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நைட்டே ஊற வச்சுட்டேன், நல்லா ஊறிடுச்சு. சாஃப்டாக அரைக்கணும் அப்படின்னா நைட்டே ஊற வைக்கணும். அப்புறம் ஒரு கப்பு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஆளுக்கு ஒரு நேரத்துக்கானது நான் வந்து இப்போ அரைக்கிறேன். உங்களுக்கு நிறைய வேணும், ரெண்டு மூணு பேருக்கு வேணும் அப்படின்னாக்கா இன்னும் கொஞ்சம் சேர்த்து அரைச்சிக்கணும். இது பாருங்கள், அஞ்சு இலை ஓமவல்லி தழை எடுத்திருக்கேன். இது எதுக்குன்னா சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. இந்த தேங்காய் வெந்தயம்லாம் நம்ம போட்டு தலைக்கு தேய்க்கிறோம் பார்த்தீங்களா, இப்போ நீர் கோத்துக்கும் சளி பிடிக்கும் அப்படின்றவங்க இதையும் சேர்த்தே அரைச்சிக்கோங்க. அது கூட ஒரு கொத்து வேப்பலை போடுறேன். இது வந்து டேண்ட்ரஃப்காக, dandruff போயிடும். அது மாதிரி டேண்ட்ரஃப்க்கு துளசியும் போடலாம். துள துளசி வந்து சளி பிடிக்காமலும் இருக்கும், துளசி வந்து சளி பிடிக்காமையும் இருக்கும். அதே சமயம் டேண்ட்ரஃபும் போயிடும். நல்லா சூப்பராக இது வந்து ஒர்க் ஆகும், ரொம்ப நல்லாயிருக்கும். இது நம்ம இந்த பேக்கே வாசமாக இருக்கும். அது கூட இன்னொன்று முக்கியமானது கத்தாழை போட போகிறோம், ஆலுவேரா. இது ஒரு சின்ன பீஸ் போடுங்க, நல்லாயிருக்கும். இது எதுக்குனாக்கா முடி வந்து நல்லா ஈரத்தன்மையோடு இருக்கும், ட்ரை ஆகாது, சூப்பராக இருக்கும். இதை ஃபுல்லாகவே நம்ம இப்போ போட்டு அரைக்க போகிறோம். எப்படி நான் அரைக்கிறேன், எப்படி பேக் போடுறேன் அப்படின்றத பார்க்கலாம். அரைச்சிட்டு உங்களுக்கு லைவாகவே ரிசல்ட்டு காமிக்கிறேன். நான் குளிச்சுட்டு வந்துட்டு அது முடி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். சூப்பராக இருக்கும். இது மாதிரி போட்டிங்கனாக்கா சூப்பர் பேக்காக இருக்கும். இந்த மாதத்துக்கு ரெண்டு தடவை போடணும், சூப்பராக ஒர்க் ஆகும், நல்லாயிருக்கும். முடி வளரல அப்படின்னு ரொம்ப கவலைப்படுறவங்க கூட இது மாதிரி தேய்ச்சிட்டே வந்தீங்கன்னா கடகடன்னு வளர்ந்துடும். எனக்கும் வளர்ந்துடும். நான் என்ன பண்ணுவேன், அப்பப்போ போயிட்டு கட் பண்ணிகிட்டே வந்துடுவேன். கட் பண்ண வேண்டாம், நல்லா வளர்க்கலாம் அப்படின்னா நல்லா சூப்பராக வளர்ந்துடும். இது
நல்லா ஒரு மிக்சி ஜாரில் வெந்தயத்தை ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. வெந்தயம், தேங்காய் எடுத்து வச்சுருக்கிற எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு போட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. தண்ணி ஓவராக ஊற்றிடாதீங்க. அப்புறம் வந்து நம்ம தலையில் பேக் போடும்போது ஒழுகிக்கிட்டே இருக்கும், கீழே வடிஞ்சிக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் திக்காக இருந்துச்சுனாக்கா முடியில் போட்டு நம்ம பேக் போடும்போது அதிலே நிற்கும். வெந்தயம் போட்டிருக்கிறதால ரொம்ப நேரமாக ஊற வைக்காதீங்க. ஏன்னாக்கா முடியில் போய் நல்லா ஒட்டிக்கும், அப்புறம் கழுவுறது கஷ்டமாக இருக்கும். அதுலேயே கொஞ்சம் முடி வந்துடும். ஆனால் வெந்தயத்தில் அவ்வளோ சத்து இருக்குது, கால்சியமும் இருக்குது, இரும்பு சத்தும் அதிகமாக இருக்குது. அதுதான் முடியை வந்து வளர வைக்கும், குளிர்ச்சி கொடுக்கும். அதனால் அதை மிஸ் பண்ணக்கூடாது. ஆனால் ரொம்ப நேரம் ஊற வைக்காதீங்க. ஒரு மணி நேரம்லாம் ஊற வைக்காதீங்க. அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் ஊற வச்சாலே போதுமானதாக இருக்கும். ஏன்னாக்கா வெந்தயம் போயிட்டு முடியில் ஒட்டிருச்சுன்னா நம்மளுக்கு ட்ரை ஆகிடுச்சுன்னா கழுவுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுலேயே முடி வந்து பிச்சு பிச்சுக்கிட்டு வந்துடும். அதனால் நான் வந்து ரொம்ப நேரம் ஊற வைக்கிறது கிடையாது. அதனால தான் சொன்னேன் நான். இந்த தேங்காய் போடுறோம் பார்த்தீங்களா, அந்த தேங்காய் வந்து அவ்வளோ ஷைனிங் கொடுக்கும் நம்ம முடிக்கு. வந்து பல பல பலன்னு ஷைனிங்காக இருக்கும். நீங்கள் தூரத்தில் நின்னா கூட இந்த ஷைன் வந்து தெரியும் நம்மளுக்கு. அந்த கருப்பு கலர் வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கும். சில பேருக்கு வறட்சியாக இருக்கும் முடி, அவங்களுக்குலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க எல்லாத்தையுமே. இந்த மாதிரி அரைச்சாதான் நம்ம முடியில் போடும்போது நல்லா போய் ஒட்டும். நல்லா நான் இந்த மாதிரி முடியை நல்லா பிரிச்சுட்டு நல்லா சிக்கல் இல்லாமல் நல்லா சீப்பு வச்சு நல்லா சீவிட்டு அதுக்கப்புறமா பேக் போடுங்க. பேக் போடுறதுக்கு முந்தின நாளே நீங்கள் என்ன பண்ணணும்னா ஷாம்பு போட்டு குளிச்சுட்டு ட்ரையாக வச்சுருக்கணும். அப்போ தான் போய் ஒட்டும். அது எண்ணெய் இல்லாமல் பார்த்துக்கோங்க. முடியில் வந்து எண்ணெய் இல்லாமல் இருக்கணும். இந்த பேக் போடுறதுக்கு முன்னாடி எண்ணெய் இருக்கக்கூடாது. அழகாக அந்த மாதிரி சீவி ரெடி பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸி தான். அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் ஊற வச்சாலே போதும். ரொம்ப சளி பிடிச்சிருக்கு சளி பிடிக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்க மட்டும் அவாய்ட் பண்ணிவிடுங்க. மீதி எல்லாருமே போட்டுக்கலாம். இது நல்லாயிருக்கும் இந்த பேக்கு. நல்லா முடி ஷைனிங்காக இருக்கிறதோட இல்லை, முடி நல்லா நீளமாக வளரும். முடி வளர்கிற பிரச்சனை இருக்கிறவங்க இதை போட்டுக்கலாம். முடி உதிர்வையும் நிறுத்திடும். புதுசாக முடி வளரும். மு வளராத இடங்கள்ல இதை தேய்ச்சிங்கனாக்கா அந்த புது முடி வர்றதை நீங்களே பார்ப்பீங்க. குட்டி குட்டி முடியாக வளர வளர்றது வந்து உங்களுக்கே தெரியும். அது தைராய்டு இருக்கிறவங்க, சுகர் இருக்கிறவங்களுக்கு, ஹெவி டோஸ் மாத்திரை எடுக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த முடி வந்து கொட்டுற பிரச்சனை இருக்கும். அவங்களுக்கு இது ஒர்க் ஆகாது. நார்மலாக இருக்கிறவங்க ஒரு தண்ணி மாற்றி குளிக்கிறப்ப முடி கொட்டிரும். ஒரு வீடு மாற்றி போயிருப்பாங்க, உப்பு தண்ணி கலந்துருக்கும், அதில் சில பேருக்கு முடி கொட்டுற பிரச்சனை இருக்கும் பார்த்திங்களா. அதெல்லாம் இது சுத்தமாக சரி பண்ணிடும். முடி வளராத இடத்துல கூட தேய்ச்சிங்கனாக்கா புதுசாக முடி வளரும் உங்களுக்கு. க்ரோத்தே சில பேருக்கு வளர்ந்துக்கிட்டே இருக்கிற முடி சில சமயம் நின்று போயிடும். என்ன வளரவே மாட்டேங்குது, ரொம்ப நாளாச்சு அப்படியே நின்றுட்டு நின்றுச்சு, நம்மளுக்கு வளர்ச்சியே நின்றுச்சு அப்படின்ட்டு உங்களுக்கு இருக்கும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட இதை அடிக்கடி பூசி குளிக்க குளிச்சிட்டு இருங்க, உங்களுக்கு நல்லா வளர்ச்சி கொடுக்கும் இது.
வெறுமனே தேங்காயை மட்டும் அரைச்சி நல்லா கெட்டி பாலாக புழிஞ்சிட்டு அதை கூட நீங்கள் பேக் போடலாம், இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ வெந்தயம் நம்ம இந்த ஆலுவேராலாம் சேர்த்து போடும்போது இன்னும் நிறைய சத்து கிடைக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிக்கோங்க. மீதி இருக்கிறதையும் மேலே நல்லா அழகாக வச்சு விட்ருவோங்க. வச்சு விட்டுட்டு நல்லா ஒரு கேப் போட்டுட்டிங்கனாக்கா உங்களுக்கு கீழே உதிராமல் இருக்கும். கீழே எங்கேயும் உதிராது. நீங்கள் பேசாமல் கேப்பை போட்டுட்டு ஒரு ப அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற வச்சுட்டு நல்லா குளிச்சுட்டு வந்துட்டு நல்லா உதறி விட்டுருங்க. சீப்பு உடனே போடாதீங்க, கையாலேயே சிக்கல் எடுக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். பாருங்க, நான் ஊற வச்சுட்டேன். இப்போ வந்து கீழெல்லாம் உதிராது. ஃபேஸ்லலாம் இருக்கிறதெல்லாம் தொடச்சி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு நீங்கள் ஃப்ரீயாக வேலை பார்க்கலாம். அது ஒன்றுமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணாது. எவ்வளோ அழகாக பேக் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? ரொம்ப காய விட்டுறாதீங்க, ஈரத்தன்மை இருக்கும்போதே குளிச்சிருங்க. அதுக்கு தான் நான் ரொம்ப நேரமாக ஊற வைக்காதீங்க, கழுவுறதுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அப்போ நம்ம குளிக்கும்போது கொஞ்சம் உதிரும். அது எதுக்குனாக்கா உதிர்ற முடி, அது உடஞ்ச முடியெலாம் கீழே வந்துடும். அதுக்கப்புறம்லாம் உதிர்றது குறைஞ்சி போயிடும். நல்லா குளிச்சுட்டு வந்துட்டு பாருங்க, எப்படி ஷைனுங்க இருக்குது பார்த்தீங்களா? தொடும்போதே ஒரு மயில் இறகை தொடுற மாதிரி அவ்வளோ சாஃப்டாக இருக்குது முடி. என் முடியே அப்படி தான் இருக்கும். பார்லர் போவேன் கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவாங்க. உங்கள் முடியை தொடுறதுக்கே ஆசையாக இருக்குது மேடம், அப்படியே சாஃப்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அடர்த்தியாகவும் இருக்கும். இப்போ குளிச்சுட்டு வந்ததால் அப்படியே ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்குது. இப்படி காய காய அப்படியே நிறைய வந்துடும் முடி. சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends. இந்த பேக்கை யூஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நான் நிறைய பேக் சொல்லி கொடுக்குறேன், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எவ்வளோ நீளம் வேணால் முடி வளர்க்கலாம்.